Peace of God which passeth all understanding, keep your hearts and minds in the knowledge and love of God.
இந்த மலை வந்து முந்நூறு அடி உயரத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கு வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நம்மளால படிக்கட்டுல ஏற முடியல. இன்னொன்னு வந்து இங்க இருக்க மாதா வந்துட்டு ஒரு பிரெக்னன்ட் லேடி. என்ன பண்றேன்னா அங்க போனதும் அப்படியா அப்படி பண்றேன். எப்படி? வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா St. Thomas mount புனித தோமையார் மலையில தான் இருக்கோம். இது என்ன ஸ்பெஷலு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு வந்திருக்கோம். இன்னொன்னு வந்து என்னன்னா, இது வந்து நடுவுல வந்து கிண்டிக்கும் அப்புறம் இந்த ஏர்போர்ட்டுக்கும் நடுவுல இருக்கு. இந்த சுத்தி பார்க்குற அந்த இடம்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து இந்த மலை வந்து முந்நூறு அடி உயரத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மலை ஏறி வர வ வழி வந்து படிக்கட்டு வந்து நூத்தி அறுபது படிக்கட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மலையில வர அஹ் பகுதியிலலாம் வந்துட்டு அஹ் இயேசுவோட அந்த துன்ப பாடுபட்ட அந்த இத ஸ்டாச்சூஸ் அதெல்லாம் வந்து இங்கெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. இன்னொன்னு வந்து இங்க இருக்க மாதா வந்துட்டு அஹ் ஒரு பிரெக்னன்ட் லேடி, குழந்தை பிறப்புக்காக வந்து வெயிட் பண்ற ஒரு லேடி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்றாங்க. உனக்கு ஏதாவது தெரியுமாடா?
அதான் இந்த புனித தோமையார் மலை அப்படின்னு எதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, அஹ் இயேசு கிறிஸ்து அனுப்புன பன்னெண்டு சீடர்கள்ல தோமையார் வந்து முக்கியமா அந்த இந்தியாவுல வந்து கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்காண்டி வந்து இங்க உயிரை விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால புனித தோமையார் மலை அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த மலையை பத்தினா, இது வந்து இந்த தேவாலயம் கட்டி ஒரு ஐநூறு ஆண்டு ஆகுது. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணுல தான் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம்.
ம்.
ஐநூறு ஆண்டை தொட்டுருச்சு. ஸோ, அப்படிதான் சொல்றாங்க.
ம்.
உள்
ஆனா நான் சின்ன வயசுல வந்திருக்கேன்டா.
ம்.
அப்போ வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா பெருசா இருந்துச்சு இருந்த மாதிரி இருக்கு. ஒருவேளை நம்ம வளர்ந்துட்டதுனால அப்படி இருக்கா?
ஆ, நான் இங்க வந்ததில்ல. அதான் உனக்கு எப்படி இருக்கு டிஃப்ரென்ஸ்? ஏன்னா நான் இப்பதான் வரேன் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆனா
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னேடா, நான் ஸ்டிக் தலையா.
மலைலாம் சூப்பரா இருக்கு. ஆனா இப்ப நிறைய வீடுகளும் வந்துருச்சு. ஆனா பார்க்க அழகா இருக்கு.
ஆ
நம்மளுக்கு வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நம்மளால படிக்கட்டுல ஏற முடியல.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஆ.
இந்த நூத்தி அறுபது படிக்கட்டுக்கே நம்மளால ஏற முடியலையே. இன்னும் நிறைய
ஆனா நூத்தி அறுபது படிக்கட்டு இருக்குன்னு எப்படி சொல்ற?
எப்படி சொல்றேன்னா ஏறி வந்ததை வச்சுதான் சொல்றேன்.
கவுண்ட் பண்ணியா?
இல்ல,
நானும் கவுண்ட் பண்ணல, ஆனா கூகுள்ல போட்டுருந்துச்சு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இருந்து பார்த்தா ரேஸ் கோர்ஸ் தெரியுது, அந்த சைடு இருந்து பார்த்தா ஏர்போர்ட் தெரியுது.
இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
நடுவில் நம்ம இருக்கோம். மலை மலை வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து நிறைய மலைகள் வந்து இருந்துச்சு. இப்பெல்லாம் வந்து எல்லாம் வீடுகளா மாறிட்டு வருது. சரி ஓகே, இங்கே நம்ம உட்காந்துட்டு இருந்தா அடுத்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. போலாமா?
சரி வா போவோம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து மலை ஏற ஏற ஒரு ஒரு ஸ்டெப்பா இயேசுவுடைய பாடுகள் அந்த ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஈஸ்டர் டைம்லலாம் வந்துட்டு குட் ஃப்ரைடேலலாம் வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே வந்துட்டு சிலுவை பாதை அப்படின்னு சொல்லிட்டு நடத்துவாங்க.
ஓ.
அப்போ வந்து இதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க.
ம்
அதே மாதிரி பார்த்தோன்னா பைபிள் வேர்சஸ் கூட நிறைய இது பண்ணியிருக்காங்க இங்க.
ம்
அவர் சிலுவையில அறையறதுக்கு முன்னாடி அவருடைய ட்ரெஸ் ஆடைகளை கழட்டுறத வந்துட்டு அது ஒரு ஸ்தலம், அதனால அதை வந்து இங்க பண்ணியிருக்காங்க.
ஓகே,
தெரிஞ்சிருச்சா இப்போ?
ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிறேன்.
சந்தோஷம்.
இப்போ நீ வந்து என்ன பண்றன்னா அங்க போனதும் அப்படியே அப்படி பண்ற. எப்படி? ஏ புதுசா இருக்குல்லடா,
ஏய் அங்க பாரு,
சூப்பரா இருக்குல்ல இந்த வியூ, பயங்கரமா. அப்பா.
ஏய், எல்லாமே வந்து குட்டி குட்டி பாக்ஸா இருக்கு இங்க இருந்து பார்க்க.
பொதுவாக அழைக்கப்பட்ட இந்த மலை என்றது தோமையாறு இங்க கொல்லப்பட்டார். தோமையார் என்றவர் இயேசுடைய பன்னிரண்டு சீடர்களை ஒருத்தர். இயேசுவை பின்பற்றி இயேசுவை நம்பி ஞானஸ்தானம் பெற்றார்கள் நிறைய பேர் கேரளாவில்.
ஆ.
அதுக்கப்புறமா தோமையார் அங்கே ஏழு கோயில்களை கட்டினார்.
ம்.
கிறிஸ்துவ கோயில்களை கோவிலை கட்டினார். அதுக்கப்புறமா நம்ம இங்கே தமிழ்நாடுக்கு வந்து சின்னமலை என்ற இடத்தில் ஒரு குஹாவில் அவர் தங்கினார்.
ம்.
வாக்கு உறுதியா நம்ம நாட்டுக்கு வந்து மக்களை எல்லாருமே மனம் திரும்பி இயேசு மேல் நம்பிக்கை வச்சுட்டு ஞானஸ்தானம் பெற்று இயேசு பின்பற்றுறதுக்காக அவர் போதித்தார்.
ம்.
அந்த போ அந்த போதனையில் நிறைய பேர் ஏற்றுக்கொண்டாங்க, நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளலை.
ஓ.
ஏற்றுக்கொள்ளாத அப்பாவது இவரையே கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு தோமையாரை கொல்லணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
தோமையார்.
தோமையார் அந்த சின்ன மலையில இருக்கும் பொழுது இங்கேயும் வந்து ஜெபித்தாங்க. அப்போ கோயில் என்று ஒன்றும் இல்லை, இது எல்லாமே காற்று தானே.
ஆ. ம்.
அதனால இங்க வந்து இங்க ஜெபித்து இயேசுடைய உருவம் என்றது ஒன்றும் இல்லைல்ல, அதனால ஒரு கற்சிலுவை என்று அவரை செஞ்சார்.
ஆ.
அந்த கோயில்ல உள்ள இருக்குது.
ஓ.
அங்கிருந்து ஓடி வந்து அந்த சிலுவையிடம் ஜெபிக்கும் பொழுது வீட்டால் அவரைய இங்கைய குத்தி அவரைய கொள்ளடிச்சிட்டாங்க.
இங்கே.
இது இந்த மலை என்றது பரிசுத்தமான புண்ணியமான பூமியினை கிறிஸ்தவர்கள் உணர்ந்தாங்க. அப்போதிலிருந்து கிறிஸ்துவ மதம் என்றது இயேசு பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு தெரிய வந்தது. அந்த கற்சிலுவை என்றது ரொம்ப வருடமாக இயேசுடைய ரத்தம் சிந்தது. உள்ள போய் நீங்க இன்னைக்கு ஜெபம் சொல்லலாம், அதுக்கப்புறமா போக முடியாது. ஏன்னா இந்த கோயிலை திரும்பி கட்டுறாங்கல்ல, புதுப்பிக்கிறாங்கல்ல, அதனால உள்ள போக முடியாது.
ஆ ஆ.
இருந்து போய் நீங்க போய் பார்த்துக்கலாம். தோமையார் இங்க இறக்கப்பட்டு அவருடைய உடல் சாந்தோம் சர்ச்சில் அடைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த அங்க அடக்கம் பண்ண பிறகு அந்த சமாதி என்றது இன்றும் என்று இருக்குது. புரியுதுங்களா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு போப்பாண்டவர் ரெண்டாவது ஜான் பவுல் என்றவர் நம்ம நாட்டுக்கு வந்தார்.
ம்.
கிறிஸ்துவங்களை சந்திக்க இயேசு பத்தி சமாதானம் மக்களுக்கு தர வந்திருந்தாங்க.
ம்.
அப்போ ஏராளமான மக்கள் எல்லா மதத்திலேருந்து வந்து அவரை சந்தித்தாங்க. அந்த இடத்த நீங்க பார்த்த இடத்துல இருந்து அவரை நின்று நம்ம நாட்டை ஆசீர்வதித்தாங்க.
மக்களே, இன்னைக்கு நம்ம கிண்டி பக்கத்துல இருக்க புனித தோமையார் மலைக்கு வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். எனக்கு இங்க வந்து புதுசா இருந்துச்சு எல்லாமே. வந்து இந்த தேவாலயம் வந்து ஐநூறு ஆண்டுகள் தொடப்போது தொற்றுச்சு. எல்லாமே வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உனக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கும் நல்லா இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கல இங்க வந்து தோமையாரோட அந்த ஃபிங்கர்ல இருக்க போன்லாம் வந்து ப வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்துட்டு செயின்ட் லூ லூக்கா வந்துட்டு வரைஞ்சு கொடுத்த படத்தெல்லாம் வந்து ஃப்ரேம் போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி அப்படின்னு போட்டிருந்துச்சு. அது என்ன செஞ்சுரியா ஏடியா அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
நிறைய பேர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். சில நிறைய விஷயம்லாம் வந்து நம்மளுக்கு, அதாவது கிறிஸ்டியன் பீப்புள்ஸ்க்கே தெரியாத விஷயங்கள்லாம் கூட இன்னும் இருக்கு. அதுவும் இல்லாம இங்க ஒரு கான்வென்ட் இருக்கு. அதாவது கைவிடப்பட்ட குழந்தைகளுக்காக வந்துட்டு ஒரு கான்வென்ட் நடத்துறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் இங்க இருக்கு. ஆஹ் போப்லாம் வந்து இங்க வந்து சென்னைக்கு வந்த, அதாவது தமிழ்நாடுக்கு வந்தப்ப ரோம்ல இருந்து போப்லாம் வந்து இங்க வந்து அந்த இடத்த நின்று பிளஸ் பண்ணியிருக்காரு நம்ம நம்ம ஏரியாவை. ஸோ அந்த பிளஸ் பண்ண இடத்துல ஒரு ஸ்டாச்சு வச்சு அதை ஒரு ஞாபகார்த்தமா பண்ணியிருக்காங்க. இன்னொன்று இது ஏன் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் வந்து அவர் தோமையார் வந்து உயிரை விட்டுருக்காரு. அதாவது இங்கே தான் வந்து அவர் அவரை வந்து ஈட்டியால குத்தி அவரை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க இருந்து எடுத்துட்டு போய் அவரை சாந்தோம்ல புதைச்சிருக்காங்க. ஆனா வந்துட்டு இதனாலதான் இது ஒரு இங்க வந்து நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் சர்ச்சை வந்து பெசிலிக்காவா சேஞ்ச் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். அது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நிறைய பேர் இதை வந்து விசிட் பண்ணலாம். ஆக்சுவலா இது ரொம்ப ரொம்ப வந்து விசிட் பண்ண வேண்டிய பிளேஸ். அதாவது கிறிஸ்டியன் பீப்புள்ஸ்க்கு சொல்கிறேன், கண்டிப்பாக பார்க்கலாம். மீதி எல்லாருமே வந்துட்டு நல்லா ச- அஹ் வந்துட்டு ப- சுத்தி பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு. நிறைய பேர் வந்து இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. சின்ன பசங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரிஸ்லாம் நிறைய கேள்விப்பட்டோம் நாங்களும். அதெல்லாம்
ஃபோனே பார்த்துட்டு இருக்க கூடாது.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்துமா.
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
சரி, அந்த மாதிரி அஹ் இந்த மாதிரியும் வந்து விசிட் பண்ணி பாருங்க. எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாலேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அ- அடுத்து இதே மாதிரி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட உங்ககிட்ட நாங்கள் வந்து பார்க்குறோம், உங்களை வந்து பார்க்குறோம். இதே மாதிரி நிறைய புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸோட உங்களை வந்து பார்க்குறோம். அது வரைக்கும் உங்ககிட்ட இந்த பாய் ஃப்ரம் நான் உங்க கிட்ஸியா.
நான் உங்க ஆதர்ஷன்.